வணக்கம். சிலருக்கு ராசியே இயங்காது, ஆனால் ராசியை பிடிச்சி தொங்கிட்டு கிடப்பாங்க. என் ராசிக்கு எந்த பக்கம் வீடு வாங்கலாம், என் ராசிக்கு எந்த கலரில் கார் வாங்கலாம், என் ராசிக்கு எந்த பக்கம் பொண்ணு பார்க்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு ராசி இயங்காத நிறைய பேர், நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் பேர் இருக்காங்க. அந்த ஐம்பது சதவீதம் பேர் தன்னுடைய ராசியை இயங்கலைன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ராசியை வச்சுக்கிட்டே பேசிட்டு இருப்பாங்க. என் ராசிக்கு என்ன பண்ணலாம், என் ராசிக்கு என்ன செய்யலாம், என் ராசிக்கு என்ன தொழில் செய்யலான்ட்டு. இதெல்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? இதை பற்றின முழுமையான விளக்கமான ஒரு வீடியோ இதை கொடுக்குறேன், இதை கவனிங்க. இதில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கலாம். அப்புறம் நம்ம அந்த ராசியை எப்படி இயக்குவது என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற சிவனடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன். இன்றைய தலைப்பாக யாருக்கெல்லாம் ராசி இயங்காது? ராசி இயங்காது என்பது உங்களுக்கு தெரியாது. எப்படின்னா நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் பேருக்கு ராசி இயங்குறது இல்லை. பொதுவாக ராசி என்பது வந்து சந்திரன் நின்ன நட்சத்திரத்தை தான் ராசி நட்சத்திரம் சொல்வோம். இப்போ சந்திரன் வந்து இந்த பன்னெண்டு ராசி மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் போய் நின்றுச்சுன்னா அதுக்கு பேர் ராசின்னு சொல்லுவோம். அது மேச ராசியில சந்திரன் போய் நின்னா மேச ராசி, ரிஷபத்தில் நின்னா ரிஷப ராசின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்போ அது ஏன் இயங்காது அப்படின்னு நீங்க சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா, இப்போ ஒருவருக்கு லக்னம், அதுதான் அவர். அந்த லக்னத்திலிருந்து மற்ற ராசி கட்டங்களெல்லாம் எண்ணி வரணும். லக்னம் தான் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுன்னு வரும். அப்போ ஒன்றாவது லக்னமாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் அந்த ராசி மூன்றாம் இடமாகவோ ஆறாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ வந்தால் அது ஜோதிட ரீதியா ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் சொல்றாங்க. அப்போ மறைவு ஸ்தானம் என்பது அந்த மறைவு ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் அவங்களுக்கு சரியா கிடைக்காது. அப்போ அந்த மறைவு ஸ்தானத்தில் தன்னுடைய ராசி நின்று விட்டால், தன்னுடைய சந்திரன் நின்று விட்டால் அது மறைவு ஸ்தானமாக ஆகிவிடுகிறது. ஆகையால் அந்த இடத்தில் அந்த சந்திரன் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல இயங்காது. அப்ப சந்திரன் இயங்காத போது அதுக்கு மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று, ஆறு, எட்டு, பன்னெண்டு. உதாரணத்துக்கு ஒரு மேச ராசி எடுத்துக்கொள்வோம். மேச ராசின்னு ஒருத்தர் இருந்தார் என்றால் கும்பல் லக்னமாக அந்த ஜாதகர், கும்பல் லக்னத்தில் பிறந்த ஜாதகர் யாராக இருந்தாலும் மேச ராசி கொண்டவர்
கும்ப லக்னமாக இருந்தால் கும்ப லக்னத்திலிருந்து எண்ணி வந்தால் மூன்றாவது வீடாக மேச ராசி வரும். அப்பொழுது மூன்றாவது வீடு மறைவுஸ்தானம். அப்போ மேச ராசிக்கு கும்ப லக்ன ஜாதகர்களுக்கு அது மறைவு ஸ்தானமாக வரும். அவங்களுக்கு சந்திர பகவான் இயங்க மாட்டார், ராசி இயங்காது. அதே போல விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் எடுத்துக்கொண்டால் அவங்க ஒரு விருச்சிக லக்னத்துல எண்ணி வந்தா மேச ராசி ஆறாம் இடமாக வரும். ஆகையால் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம்.
கன்னி லக்னம், கன்னி லக்னத்தில் பிறந்த மேச ராசி நேயர்கள் கன்னி லக்னமாக இருந்து மேச ராசி வந்து எட்டாம் இடமாக வரும். அப்போ அவங்களுக்கு மறைவு ஸ்தானமாக வரும். ஒரு ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்தில் பிறந்த மேச ராசி நேயர்கள் அவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடமாக வருவதால் பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம். ஆகையால் இந்த நான்கு லக்னக்காரர்களும் மேச ராசிக்கு மறைவு ஸ்தானமாக வருவதால் மேச ராசியில் பிறந்த ஒருவர் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்தை பார்க்க வேண்டும். மற்ற லக்னங்கள்லாம் ஒவ்வொரு எண்ணிக்கையில் வரும். ஆனா கும்பம், விருச்சிகம், கன்னி, ரிஷபம் இவைகள் இந்த லக்னத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ராசி வந்து செயல்படாது, ராசி இயங்காது. இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய லக்னம் எந்த லக்னம் என்று பார்க்க வேண்டும். ஜாதகத்தில் அந்த லக்னத்திலிருந்து எண்ணி வர வேண்டும். எண்ணி வரும் பொழுது அது மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாக வந்தால் அந்த ஜாதகத்தில் அந்த ராசி இயங்கக்கூடிய நிலையில் இல்லை என்பதுதான் ஜோதிட ரீதியான தத்துவம். அது மட்டும் இல்லாம அந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு எந்த கோள்கள் இருந்தாலும் அந்த கோளுடைய ஆதிக்கம், அந்த கோளுடைய காரகத்துவங்கள் அந்த ஜாதகர்களுக்கு கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கும். இது மேஷ ராசி. இதே போல் அடுத்து நாம் சொல்லியிருக்கக்கூடிய மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்கள் அவர்களுடைய லக்னங்கள் மேஷ லக்னமாக இருந்து ஒரு மிதுன ராசியில் பிறந்தவர் அவருக்கு மேஷ லக்னமாக இருந்தால் மேஷ லக்னத்திலிருந்து எண்ணி வந்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் மூன்றாவது இடமாக வரும். அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு மிதுன ராசி இயங்காது. அதே போல் அவர்களுக்கு மகர ராசி, மகர ராசி எண்ணி வந்தால் அது ஆறாம் இடமாக வரும். மகர ராசியில் எண்ணி வரும்போது மேஷ ராசி ஆறாம் இடமாக வரும். அவர்களுக்கு அந்த ஜாதகம் அந்த ராசி என்பது இயங்காது. அதே போல் விருச்சிகம், விருச்சிகத்திலிருந்து எண்ணி வந்தால் மிதுன லக்னம் மிதுன ராசி எட்டாம் இடமாக வரும் விருச்சிக லக்னத்திலிருந்து. அப்ப விருச்சிக லக்னத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அந்த ராசி இயங்காது. அதே போல் கடகம், கடக லக்னமாக இருந்து மேச ராசியா இது மிதுன ராசியாக இருந்தால் என்றால் அவர்களுக்கு அந்த பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானமாக வருவதால் அவர்களுக்கு இயங்காது. இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் நம்ம கணக்கெடுக்கணும். இதெல்லாம் இயங்காதுன்னு சொல்லிடுறோம். அது எப்படி இயங்க வைக்கிறது என்பதுதான் சூட்சமான விதிகள். அந்த சூட்சமான விதிகள் எல்லாம் அடுத்த வீடியோல நான் தெளிவாக போடுறேன். அதனால இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்கும். நிறைய விஷயங்கள் ஜோதிட சார்ந்த ரகசியங்கள் நிறைய இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். ஆகையால் என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சேரும். ஒரு ஆன்மீக கருத்துக்களும் இதில் நிறைய கலந்து வரும். ஜோதிடம் சார்ந்த ஆன்மீக கருத்துக்களும் இருக்கும். அதனால நன்றி. இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு உங்களுக்கு நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.